கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 28:12-15.
அங்கே அவன் ஒரு சொப்பனங் கண்டான். இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
அடுத்த ரெண்டு வசனம்.
யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்தபோது, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றான். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தந்தையையும் சகோதரனையும் ஏமாற்றுகிறவருக்கு இங்க என்ன கொடுக்கப்படுது? ஆசீர்வாதம். எப்படி தேவன் பார்க்கிறார்? எந்த அடிப்படையில இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்? அவர் என்ன செயலை செஞ்சுட்டு அவர் போய்கிட்டு இருக்கிறாரு? ஏமாற்றி பொய் சொல்லிட்டு அங்க மாமா வீட்டுக்கு என்ன செய்கிறார்? அவரு செல்கிறார். தேவன் நம்முடைய செயல்களின் அடிப்படையில பார்க்கிறவர் இல்லை. அவர் பார்க்கிறது எங்க பார்க்கிறாரு? இருதயத்தை பார்க்கிறார். யாக்கோபு அங்க பொய் சொல்லி இருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம். ஆனா அப்பொழுது அவர் தேவனை சார்ந்து கொள்ளுவதற்கும் நம்புவதற்கும் அவர் கற்றுக்கொள்ளாமல் இருந்தார். அவருடைய இருதயம் தேவனை நம்பக்கூடிய ஒரு இருதயமாய் இருந்தது. தன்னுடைய அறியாமையினால் அந்த தவற அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாரு? செய்திருக்கிறார். இதை தேவன் பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீ இவ்வளவு ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டாம், அந்த ஆசீர்வாதத்தை நானே உனக்கு என்ன செய்றேன்? தருகிறேன். நாம மனுஷங்களை எப்படி பார்க்கிறோம்? ஒருத்தங்களை நாம எப்படி எடை போடுறோம்? அவங்க செய்யற செயல்களின் அடிப்படையில. தேவன் அப்படி பார்ப்பது இல்லை. தேவன் எப்படி பார்க்கிறாரா? இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்தின் நோக்கத்தை பார்க்கிறார். அதனுடைய அறியாமையை பார்க்கிறார். அதோட இயல்பை பார்க்கிறார்.
அப்படி நம்முடைய இயல்பை பார்த்துதான் தேவனான அவர் மனிதனாக இறங்கி வந்தார். நம்மளாம் நல்லவர்களாக இருப்பதனால அவர் என்ன செய்யல, வரல. நம்மெல்லாம் பாவிகளாக இருக்கும் பொழுது நம்மை நாமே மீட்டுக் கொள்கிறதுக்கு வழியே இல்லை. நம்மெல்லாம் எதிரிகளா இருந்தோமா, நம்மெல்லாம் அவருக்கு சத்துருவா இருந்தோமா, அந்த சமயத்துல அவர் நம்ம தேடி வந்தாராம். அப்போ நம்ம கிட்ட அவர் விரும்புகிற அந்த குவாலிஃபிகேஷன் என்னவா இருந்திருக்கிறோம்னு நினைக்கிறீங்க? நம்ம கிட்ட அவருக்கு விரும்பத்தக்க விஷயம் என்னவா இருந்திருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. அவர் படைத்த ஒரு படைப்பு. ஆனா இயல்பு எப்படி இருக்குது? அவருக்கு விரோதியாக, அவருக்கு சத்துருவாக. இந்த இருதயத்தை பார்த்துதான் அவர் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். இன்னைக்கு நாம ஒருத்தங்களை எப்படி பார்க்கிறோம்? ஒவ்வொருத்தருடைய செயல்களின் அடிப்படையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? எடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, தேவன் அப்படிதான் என்ன செய்யறது இல்ல, பார்க்கறது இல்ல. இங்க யாக்கோபு அந்த நேரம் தேவனை சார்ந்து கொள்ளவோ அவரை நம்புவதற்கோ அவருடைய வழிகளை கற்றுக்கொள்ளவோ இல்லை. ஆனா அவர் சார்ந்து கொள்ளுவார் என்பதை தேவன் என்ன செஞ்சிருந்தாரு? அறிந்திருந்தார். அடுத்து வரப்போகிற 20 வருடமும் அவருக்கு துன்பத்தின் நாட்கள், அவர் கஷ்டப்பட போகிற நாட்கள், அவர் என்ன விதைச்சாரோ அதை பெற்றுக்கொள்ள போகிற நாட்கள். அந்த நாட்கள்ல அவர் சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்து பலப்படுத்தி அவர் என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அங்க லாபான் செய்கிற மோசமான செயல்களினால் அங்க யாக்கோபு மனம் வருந்தி தன்னுடைய அழைப்பை மறந்து தன்னுடைய நிலையை மறந்து போயிடக்கூடாது என்பதற்காக அவருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் என்ன செய்கிறார்? பலப்படுத்துறாரு. வார்த்தையின் மூலம் என்ன செய்கிறாருங்க? பலப்படுத்துகிறார். அதே போல அங்க போயும் நிறைய கனவுகள் மூலமாக அவர் கூட என்னதான் செய்வார்? அவரு பேசிக்கிட்டே இருப்பார். அவர் காலத்துல வேதம் கிடையாது. நீங்களும் கனவுகள்ல தேடாதீங்க. நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? அதை விட அதிக நிச்சயமான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க என்ன தேவையோ அதையெல்லாம் முடித்து அவர் திரும்ப வரும்போது அடுத்து என்ன நடக்கும் தெரியுமா? ஆதியாகமம் 32 1வது வசனம்.
யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். யாக்கோபு அவர்களை கண்டபோது, இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயீம் என்று பெயரிட்டான்.
அங்க லாபான் கிட்ட இருந்து தப்பித்து தன்னோட சொந்த தேசத்துக்கு என்ன செய்யறாரு? வருகிறார். நீ உன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு கிளம்பி போ என்ற தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய ஆடு, தன்னுடைய சொத்துக்கள், வேலைக்காரர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு என்ன செய்யறாரு? போறார். அவர் கானான் தேசத்துக்கு போகிற வழியில அங்க யாரு சந்திக்கிறாங்க பாருங்க.
யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர் இல்ல, யார் சந்திச்சாங்களா? தேவ தூதர்கள் கூட்டம் அவரை சந்திக்கிறது. எதுக்கு தெரியுமா? அடுத்து அவருக்கு ஒரு பெரிய சோதனை இருக்கு. என்ன சோதனை? ஏசாவை அவர் பார்க்கணும். ஏசா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு? அவரை கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி இருக்கிறார். அடுத்த ஒரு சோதனைக்கு இங்க யாக்கோபை தேவன் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளவு அன்பான தேவன் பாருங்களேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கு முன்னாடியே அவர் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார். அங்கு யாக்கோபு அதை என்ன சொல்றார் பாருங்க. யாக்கோபு அவர்களை கண்ட போது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயிம் என்று பெயரிட்டார். 10வது வசனம் வாசிக்கலாம்.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன்.
அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும். அப்போ அங்க என்ன நடந்தது தெரியுமா? அங்க லாபான் இடத்துல போய், அந்த தேசத்துல போய் யாக்கோபு தேவனை நம்ப கற்றுக்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனை சார்ந்திருக்க என்ன செய்கிறார்? கற்றுக்கொள்ளுகிறார். தன்னோட சொந்த புத்தியில தன்னுடைய வழியை தேர்ந்தெடுத்து கொள்ள திட்டம் போட்டவர் இப்போ யாரை சார்ந்து கொள்ள கற்றுக்கொண்டிருக்கிறார்? தேவனை சார்ந்து கொள்ள கற்றுக்கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் கையில வச்சிருக்கிற எல்லாத்துக்கும் யார் காரணம்னு சொல்றாரு? தேவனுடைய கிருபை, அவருடைய தயவு. இதை தான் அங்க தேவன் அவர் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார். தன்னை நம்ப அங்க என்ன செய்கிறார்? கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து பாருங்க, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானே. அவரோட மாமா வீட்டுக்கு எப்படி போனாரா? ஒரு கம்பு மட்டும்தான் என்ன செஞ்சாரா? கொண்டு போனாரு. ஒரு பக்கம் கை, இவ்வளவுதான். அவர் போகும்போது இது மட்டும்தான் அவர்கிட்ட என்ன செஞ்சது? இருந்தது. திரும்ப வரும்போது ரெண்டு பரிவாரங்களாம். என்ன பரிவாரங்கள்? 12 பிள்ளைகள், மனைவிகள், வேலைக்காரர்கள். அவர் ஏசாவுக்கு கொடுத்த வெகுமதியை பார்த்தா அது ஒரு பெரிய வெகுமதி. அவர் தனக்கு வைத்திருக்காமல் அந்த வெகுமதியை என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. அப்ப அவருக்கு வைத்திருக்கிற பொருட்கள் எவ்வளவு இருந்திருக்கும்? இது ஒரு பரிவாரம். இன்னொரு பரிவாரம் என்ன தெரியுமா? மேல 1வது வசனம் பாருங்க, 1-2.
யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவதூதர்கள் அவனை சந்தித்தார்கள். யாக்கோபு அவர்களை கண்டபோது இது தேவனுடைய சேனை என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு மக்னாயிம் என்று பெயரிட்டான்.
யாக்கோபோட குடும்பம் மட்டும் இல்ல, அவரை சுற்றி யாரு நின்றுட்டு இருக்கிறாங்களா? தேவசேனை. இது இன்னொரு பரிவாரம். அப்ப திரும்ப வரும்போது எத்தனை பரிவாரத்தோட வருகிறார்? 2 பரிவாரம். அப்ப தேவன் பலப்படுத்துறது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களேன். அவர் போகும்போது என்ன கொண்டு போனாரு? ஒரே ஒரு கம்பு, ஒரே ஒரு கோல். இன்னைக்கு உங்க கையில இருக்கிறது ஒரே ஒரு கோல் மட்டும் இருக்கலாம், இல்ல அந்த கோல் கூட என்கிட்ட இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இங்க யாக்கோப 2 பரிவாரங்களை உடையவராக மாற்றிய அதே ஆவியானவர் தான் இப்ப யாருக்குள்ள இருக்கிறார்? நமக்குள்ள இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த சம்பவத்தை வாசிக்கும் போது தேவனுடைய அன்பும் அவருடைய வல்லமையையும் அதிசயமா பார்க்க முடியுது. ஒவ்வொரு பிரச்சனைக்கு முன்னாடியும் அவர் தேவ மனிதர்களை பலப்படுத்துறதை என்ன செய்ய முடியுது? பார்க்க முடியுது. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்க சோர்ந்து போகாத படிக்கு தன்னுடைய வார்த்தையை அவர் என்ன செய்கிறார்? அங்க கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.